வேலூர் மாவட்டம் ஆற்காடை அடுத்த ராஜ்புரா மந்தைவெளி சந்து தெருவை சேர்ந்தவர்தான் ராஜா, வயது 28. இவர் ஒரு எலக்ட்ரிஷியன். பெற்றோரை இழந்த ராஜா அதே பகுதியை சேர்ந்த தீபிகா என்ற 20 வயது பெண்ணை காதலித்து கடந்த 2017ஆம் ஆண்டு திருமணமும் செய்து கொண்டார். இவர்களுக்கு பிரவீன் என ஒரு வயதில் ஒரு மகனும் உள்ளான். இந்த நிலையில்தான் தனது கணவர் மற்றும் குழந்தையை கடந்த 13/5/2019 தேதி முதல் காணவில்லை என ஆற்காடு தாலுகா போலீஸ் நிலையத்தில் தீபிகா புகாரும் கொடுத்திருக்கிறார். இதையடுத்து போலீசார் சந்தேகத்தின் பேரில் தீபிகாவிடம் விசாரணை நடத்தினார்கள். விசாரணையில் ராஜா குடித்துவிட்டு அடிக்கடி என்னிடம் தகராறு செய்வார். அதனால் விரக்தியடைந்த நான் கடந்த 12ஆம் தேதி இரவு கணவர் ராஜா மற்றும் குழந்தையான பிரவீன் ஆகியோரை தலையில் கற்களை கொண்டு தாக்கினேன். பின்னர் தலையணையால் அமுக்கியும் கழுத்தை நெரித்தும் கொலை செய்தேன். பின்னர் இருவருடைய பிணத்தையும் வீட்டின் அருகே சிறிது அளவில் பள்ளத்தை தோண்டி புதைத்து விட்டேன். அதன் மேல் விறகுகளை அடுக்கி வைத்து மறைத்து விட்டேன் என வாக்குமூலம் கூறியிருக்கிறார். அவர்களை கொலை செய்யும் போது ஏற்பட்ட இரத்த கரைகளையும் துணிகளால் துடைத்து அவற்றின் வீட்டில் அருகே தீ வைத்து எரித்து விட்டேன் எனவும் தீபிகா போலீசார் நடத்திய விசாரணையில் வாக்குமூலமாக கொடுத்திருக்கிறார். இந்த சம்பவம் குறித்து ஆற்காடு தாலுகா போலீசார் வழக்கு பதிவு செய்து தீபிகாவையும் கைது செய்தனர். கணவனையும் குழந்தையையும் புதைத்த இடத்தை தீபிகா காட்டினார். அப்போது பாதுகாப்புடன் அழைத்து வரப்பட்ட தீபிகாவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து ராஜாவின் உறவினர்கள் கூச்சலிட்டு தகாத வார்த்தைகளால் பேசி தாக்கவும் முயன்றனர். பாதுகாப்பு பணியிலிருந்த போலீசார் தீபிகாவை பாதுகாப்புடன் ஜீப்பிலும் அழைத்துச் சென்றனர். மேலும் ஆவேசமடைந்த ராஜாவின் உறவினர்கள் தீபிகாவின் வீட்டிற்கு சென்று அங்கிருந்தவர்களை தாக்கியுள்ளனர். வீட்டிலிருந்து 30 அடி தூரத்தில் பிணங்கள் புதைக்கப்பட்டுள்ளன. தனியாக தீபிகா இதனை செய்யவும் முடியாது. மேலும் புதைக்கப்பட்ட பள்ளம் ஏற்கனவே தோண்டி வைக்கப்பட்டும் உள்ளது. இதனால் இந்த சம்பவத்தில் தீபிகாவுக்கு யாரோ உடந்தையாக இருந்ததாக போலீசார் சந்தேகித்தனர். இது தொடர்பாக மேலும் போலீசார் விசாரித்தனர். ஆனால் தான் மட்டுமே கணவர் மற்றும் குழந்தையை கொன்று புதைத்தேன் எனவும் வேறு யாருக்கும் இதில் தொடர்பு இல்லை எனவும் தீபிகா அடித்து கூறி வருகிறார். எப்படி கொலை செய்தேன் எனவும் நடித்து காட்டியும் உள்ளார். இருந்த போதிலும் தீபிகாவால் தனி ஒருத்தியாக இதை செய்திருக்க வாய்ப்பே இல்லை என போலீசார் இந்த மேலும் தீவிரமாக விசாரணை நடத்தினர். அந்த விசாரணையில்தான் தீபிகா ராஜாவுடைய நண்பரான ஜெயராஜ் என்புடன் திருமணத்தை மீறிய உறவில் இருந்தது தெரிய வந்தது. இதன் காரணமாக இவர்கள் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார்கள். இந்த விவகாரம் ராஜாவுக்கு தெரிந்து அவர் இந்த தகாத உறவை கண்டித்திருக்கிறார். இதனால் தன்னுடைய தகாத உறவுக்கு தடையாக இருப்பதாக கருதிய தீபிகா தன் கணவனையும் தன்னுடைய குழந்தையையும் ஒன்றாக சேர்ந்து கொலை செய்திருக்கிறார். தன் காதலனான ஜெயராஜுடன் சேர்ந்து தனது கணவர் மற்றும் ஒரு வயது மகனை திட்டமிட்டு கொலை செய்ததுடன் ராஜ்புரா ஏரிக்கரை ஓரமாக புதைத்தும் உள்ளனர். இதனை கண்டுபிடித்த போலீசார் வழக்கு பதிவு செய்து தீபிகா மற்றும் ஜெயராஜ் இருவரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கு கடந்த 5 ஆண்டுகளாக ராணிப்பேட்டை முதன்மை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. அரசு தரப்பு வழக்கறிஞரான சங்கர் ஆஜராகி வாதிட்டார். இந்த வழக்கில் நீதிபதியான செல்வம் நேற்று தீர்ப்பினை வழங்கினார். வழக்கை விசாரித்த நீதிபதியான செல்வம் ராஜா வயது 28 மற்றும் அவரது ஒரு வயது மகனை தீபிகா திட்டமிட்டு கொலை செய்த குற்றத்திற்காக இரட்டை ஆயுள் தண்டனையோடு கூடுதலாக 5 ஆண்டு கடுங்காவல் தண்டனை என மொத்தம் 33 ஆண்டுகள் சிறை தண்டனையும், 3000 ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தார். மேலும் இந்த வழக்கிலிருந்து ஜெயராஜை விடுவித்தார். அதனைத் தொடர்ந்து ஆற்காடு கிராமிய காவல் நிலைய நீதிமன்ற சிறப்பு ஆய்வாளரான வெங்கடேஷ் மற்றும் போலீசார் பலத்த பாதுகாப்புடன் தீபிகாவை வேலூர் பெண்கள் மத்திய சிறையில் அடைத்தனர்.